3வது முறையாக ஒரு பலம் வாய்ந்த பிரதமராக இந்த நாட்டை பலம் பொருந்திய நாடாக மாற்றுவதற்கான முயற்சியில் தொடர் முயற்சியாக அவருக்கு வெற்றியை தருவதற்கு இந்த 3வது முறையாக அவர் பிரதமராக பதவி ஏற்பதை மகிழ்வோடு கண்டு களித்து அவருக்கு வாழ்த்துக்களை சொல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் மாவட்ட தலைவர்கள் முதற்கொண்டு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. கட்சிக்காக உழைப்பவர்கள் அனைவரும் வந்து அங்கே அந்த பதவியேற்பு நிகழ்வை கண்டு களிக்க வேண்டும் என்பதுதான். ஆனா எதிர்கட்சியில இதுல ஒரு வியப்பான தன்மை இந்த தேர்தலில் என்னன்னா, அதிக இடங்களை வாங்கின ஒரு கட்சியை பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து குறைவான இடங்களை வாங்கிய காங்கிரஸ் பரிகசித்து கொண்டிருப்பதுதான். இது எவங்களும் அவங்களோட அறியாமையை காண்புகிறது.